வணக்கம் நேயர்களே, கோயம்புத்தூர்ல எத்தனை தியேட்டர்கள் இருந்துச்சு அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோட நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் வரைக்கும் சிட்டிக்குள்ள முப்பது தியேட்டர்களும் அவுட் சைடில் பாஞ்சிலிருந்து இருபது தியேட்டர்களும் இருந்துச்சு. ரெண்டாயிரம் காலகட்டத்தில் பத்து தியேட்டர்களுக்கு மேலே நின்று போச்சு. இப்போ மல்டிப்ளெக்ஸ் தியேட்டர்கள் தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம் இருந்த தியேட்டர்களில் இப்போ நாலஞ்சு தியேட்டர் மட்டும்தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் புது படம் ஏதாவது ஒரு தியேட்டரில் தான் ரிலீஸ் ஆகும். அந்த படம் நல்லா இருந்தால் ஐம்பது நாள் நூறு நாள் ஓடும். அதுக்கு பின்னால அந்த படத்தை சிட்டிக்குள்ள ஒவ்வொரு தியேட்டரை மாற்றி மாற்றி போடுவாங்க. ஒரு பத்து தியேட்டரில் மட்டும்தான் புது படம் ரிலீஸ் ஆகும். மற்ற தியேட்டரெல்லாம் பழைய படத்தையும் செகண்ட் ரிலீஸ் படங்களையும் தான் ஓட்டுவாங்க. புது படங்க செய்யற வசூலை விட பழைய படங்கள் நல்லா வசூல் செய்யறது உண்டு. பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமை எல்லா தியேட்டரும் ஹவுஸ்ஃபுல் ஆகிடும். பழைய படங்களை ஓட்டியே காசு சம்பாதிச்ச தியேட்டருங்க அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டம் வரைக்கும் கோயம்புத்தூர்ல இருந்த தியேட்டர்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். டிலைட் தியேட்டர் தமிழ்நாட்டிலேயே நூறு வருஷம் ஆன தியேட்டர் இதுதான். சமீபத்தில் தான் இந்த தியேட்டரை இடிச்சாங்க. ராயல் தியேட்டர் டவுன் ஹால் ஏரியாவில் இருந்த ரொம்ப பிரபலமான தியேட்டர், ரொம்ப வருஷமா ரன்னிங்ல இருந்துச்சு. சமீபத்தில் தான் இந்த தியேட்டரும் தன்னோட ஓட்டத்தை நிறுத்திக்கிச்சு. சிவசக்தி தியேட்டர் சாய்பாபா காலனியில இருந்துச்சு. இதை எப்பவே இடிச்சிட்டாங்க. கென்னடி தியேட்டர் ஆர்எஸ் புரத்துல இருக்கு. அருள் தியேட்டர் ஜெயில் ரோட்டில் இருந்தது. அப்சரா தியேட்டரும் ஜெயில் ரோட்டில் இருந்துச்சு. கவிதா தியேட்டர் காந்திபுரத்தில் இருந்துச்சு. கீதாலயா தியேட்டர் இதுவும் காந்திபுரத்தில் இருந்த theatre. Shanthi theatre railway station பக்கம் இருந்த தியேட்டர். முருகன் தியேட்டர் அவினாசி மேம்பாலம் பக்கத்தில் இருந்துச்சு. முத்து தியேட்டர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருந்துச்சு. இருதயா தியேட்டர் டவுன் ஹால் பக்கத்தில் இருந்துச்சு. நாஸ் தியேட்டர் உக்கடம் பகுதியில் இருந்த தியேட்டர், இது இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. ஸ்ரீபதி தியேட்டர் திருச்சி ரோட்டில் இருந்த தியேட்டர். ஜிபி தியேட்டர், இந்த தியேட்டர்ல ரெண்டு தியேட்டருங்க இருந்துச்சு. ஒன்று ஜிபி கீதம், ரெண்டு ஜிபி பிரீத்தம். உக்கடத்துல இன்னொரு தியேட்டரும் இருந்துச்சு, அது லட்சுமி தியேட்டர். இது எப்பவே நின்று போச்சு. மாருதி தியேட்டர், இந்த தியேட்டர்ல ரொம்பவும் இங்கிலீஷ் படங்களை தான் போடுவாங்க. பாபா காம்ப்ளெக்ஸ், அர்ச்சனா தர்ச்சனா அப்படின்னு ரெண்டு தியேட்டர் இதுல இருக்குது. இன்னைக்கு இந்த தியேட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு. கற்பகம் தியேட்டர், கங்கா யமுனா காவேரி அப்படின்னு மூணு தியேட்டர் இந்த காம்ப்ளெக்ஸ்ல இருந்துச்சு. கோயம்புத்தூர்ல முதன் முதலா உருவான நாலு தியேட்டர் கேஜி காம்ப்ளெக்ஸ் தான். ராகம், தானம், பல்லவி, அனுபல்லவி அப்படின்னு நாலு தியேட்டர் இதுல இருந்துச்சு. அம்பாள் காம்ப்ளெக்ஸ், இப்போ இந்த தியேட்டர் செந்தில் குமரன் அப்படிங்கிற பேர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்ரீவள்ளி தியேட்டர், அடுத்தது ராஜா தியேட்டர் டவுன் ஹாலில் இருந்த தியேட்டர். டவுன் ஹாலில் இருந்த இன்னொரு தியேட்டர் கர்நாடிக் தியேட்டர், இது இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
ரெயின்போ தியேட்டர், இது எப்பவோ நின்று போன தியேட்டர். சாமி தியேட்டர், இது ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி டைமண்ட் தியேட்டர். அடுத்தது சென்ட்ரல் தியேட்டர், இது வடகோவ ஏரியாவில் இருக்குது. சமீபத்தில் தான் இந்த தியேட்டர் நின்று போச்சு. இந்த தியேட்டரில் ரெண்டு தியேட்டர் இருந்துச்சு. சென்ட்ரல், கனகதாரா அப்படின்னு ரெண்டு தியேட்டர் இதில் இருந்துச்சு. இதெல்லாம் சிட்டிக்குள்ள இருந்த தியேட்டர்கள். சிட்டிக்கு அவுட் சைடில் இருந்த தியேட்டர்களை இப்போ நம்ம பார்க்கலாம். Sriram theatre Vadavalli, Kalidas theatre Vadavalli, Shanthi theatre Peelamedu, Sivalaya theatre Selvapuram, Kalpana theatre Goundampalayam, Manish theatre Peelamedu, Srinivas theatre Brooke Bond road, Aruna theatre Kuniyamuthur, Krishna theatre Puliyakulam, Velan theatre Ganapathi, Ram theatre L I C colony, Kiruthika theatre Idaiyarapalayam, Ganesh theatre Ganapathi, Maniyam theatre Ramanathapuram, Jaishanthi theatre Singanallur, சிங்காநல்லூர்லேயே இன்னொரு theatre Radha Rani, Namagiri theatre P N Pudur, Velmurugan theatre Masakkalipalayam. இதெல்லாம் சிட்டிக்கு அவுட் சைடில் இருந்த தியேட்டருங்க. சிவசக்தி தியேட்டர் சாய்பாபா காலனியில் இருந்த தியேட்டர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆரம்பமாச்சு. ரெண்டாயிரத்தி ஏழோட இந்த தியேட்டர் நின்று போச்சு. இந்த இடத்துல இப்ப கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது. ஸ்ரீபதி தியேட்டர் திருச்சி ரோட்டில் இருந்த தியேட்டர். இந்த தியேட்டர் ஆரம்பிச்ச வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ரெண்டாயிரத்துல நின்று போச்சு. இந்த இடத்துல இப்ப கண்ணன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குது. அடுத்தது ராஜா தியேட்டர், டவுன்ஹால் ஏரியாவில் இருந்த தியேட்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் ஓடிட்டு இருந்த theatre Raja theatre. Rainbow theatre Trichy ரோட்டில் இருந்துச்சு. இப்ப இது அப்பார்ட்மெண்டா இருக்கு. சீனிவாசா தியேட்டர் புரூக்பாண்ட் ரோட்டில் இருந்துச்சு. இப்ப இது புரூக்ஃபீல்டு மாலா மாறிடுச்சு. சாமி தியேட்டர் வெரைட்டி ஹால் ரோட்டில் இருந்த தியேட்டர். இந்த தியேட்டர் தான் கோயம்புத்தூர்ல ரெண்டாவதா உருவான தியேட்டர். கீதாலயா தியேட்டர் காந்திபுரத்தில் இருந்த தியேட்டர். முப்பத்தி அஞ்சு வருஷமா ரன்னிங்ல இருந்துச்சு. இப்ப இது ஹோட்டல் காம்ப்ளெக்ஸா மாறிடுச்சு. முருகன் தியேட்டர் அவினாசி மேம்பாலத்துக்கு பக்கத்தில் இருந்த தியேட்டர். இந்த தியேட்டரையும் எப்பவே நிறுத்திட்டாங்க. முத்து தியேட்டர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருந்த தியேட்டர். ராதாராணி தியேட்டர் சிங்காநல்லூர்ல இருந்த தியேட்டர். இப்ப இது வெக்கில் ஷோரூமா இருக்குது. ஸ்ரீராம் தியேட்டர் வடவள்ளியில இருந்த தியேட்டர். இப்ப இது மாருதி ஷோரூமா இருக்கு. அருணா தியேட்டர் குனியமுத்தூர்ல இருந்த தியேட்டர். இப்போ இது கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா மாறிடுச்சு. கிருஷ்ணா தியேட்டர் புளியகுளத்துல இருந்த தியேட்டர். இப்ப இது இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆபீஸா இருக்கு. கணபதியில இருந்த இன்னொரு தியேட்டர் வேலன் தியேட்டர். இப்ப இது ஹோண்டா ஷோரூமா இருக்குது. ஸ்ரீவழி தியேட்டர் சாய்பாபா காலனியில் இருந்த தியேட்டர். இப்ப இது அன்னபூர்ணா ஹோட்டலா நடந்துகிட்டு இருக்கு.